வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். ராகுல் காந்தி அவர்கள் இப்போ ஜெய்சா மீது ஒரு விமர்சனம் முன் வச்சிருக்காரு. ஜெய்சா, அமித்ஷாவுடைய பையன் ஜெய்சாவுக்கு பேட்டை கூட ஒழுங்கா பிடிக்க தெரியாது, ஆனா அந்த ஜெய்சா தான் இன்னைக்கு பிசிசிஐ மற்றும் ஐசிசியை கண்ட்ரோல் பண்றாரு அப்படின்னு ராகுல் காந்தி விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஜெய்சா அவர்கள் பிசிசிஐ உடைய ஹெட்டா இருந்தாரா, இப்ப ஐசிசி உடைய சேர்மனா இருக்காரு. அவருக்கு பேட்டை பிடிக்க தெரியுதோ இல்லையோ, அவர் ஹெட்டா வந்ததுக்கு அப்புறம் என்ன மாதிரியான மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கறதா முக்கியம். அவர் தலைவராக வந்ததுக்கு அப்புறம் தான், ஹெட்டா வந்ததுக்கு அப்புறம் தான் பெண்கள் கிரிக்கெட் அணி இருக்கிற இந்தியாவுடைய கிரிக்கெட் அணி ஒரு மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆனிச்சு அப்படின்னு நிறைய செய்திகளை நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். டொமஸ்டிக் கிரிக்கெட்டு முன்னாடி பெண்கள் அணிக்கு அவ்வளோ வலிமையாக இல்லை, ஜெய்சா வந்ததுக்கு அப்புறம் தான் அது வலிமையானுச்சு ஒன்று. ரெண்டாவது, டொமஸ்டிக் கிரிக்கெட்டை விளையாடுறாங்களே, அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ஈக்குவல் பே அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தையே கொண்டு வந்தவர் ஜெய்சா தான். இப்போ கூட பாருங்க, பெண்கள் கிரிக்கெட் அணி வேர்ல்டு கப்பை ஜெயிச்சாங்கல்ல, பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள்ட்ட ஒரு குரூப் புகைப்படம் எடுத்துக்கிட்டாங்கல்ல, அந்த புகைப்படத்தை நீங்க உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா ஒரு விஷயத்தை உங்களால புரிஞ்சுக்க முடியும். பிராதிகா ராவல் அப்படிங்கிற ஒரு பிளேயர், அவங்க செமிஃபைனல் ஃபைனல் வந்து அவங்களால விளையாட முடியல. லீக் போட்டியெல்லாம் விளையாண்டாங்க, குவார்டர் ஃபைனல்லாம் விளையாண்டாங்க, செமிஃபைனல் ஃபைனல் அவங்களால விளையாட முடியல. காரணம் என்னன்னா இன்ஜூரினால அவங்களால ப்ளே பண்ண முடியல. வேர்ல்டு கப் ஜெயிச்சவங்களுக்கு மெடல் கொடுப்பாங்கல்ல ஐசிசி, செமிஃபைனல் ஃபைனல் விளையாண்டவங்களுக்கு தான் மெடல் வந்து கொடுத்துருக்காங்க. பிரைம் மினிஸ்டரோட குரூப் போட்டோ எடுக்கும்போது செமிஃபைனல் ஃபைனல் விளையாடாதவங்களுடைய கழுத்துல அந்த மெடல் இருந்துச்சு. செமிஃபைனல் ஃபைனல் விளையாண்டவங்களுடைய கழுத்துல, ஒருத்தங்க கழுத்துல மெடல் இல்லை. அப்போ அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, பரவாயில்ல என்கிட்ட மெடல் இல்லைனாலும் பரவாயில்ல, செமிஃபைனலுக்கு முன்னாடி வரைக்கும் வேற லெவல்ல நீ பிளே பண்ணிருக்க. லீக் போட்டியில 308 ரன் வந்து குவிச்சிருக்காங்க அந்த பிளேயர் பிராத்திகா ராவல். அதை பாராட்டி அதை கௌரவிக்கக்கூடிய வகையில அந்த விளையாண்டவங்க அவங்களுக்கு போட்ட மெடலை எடுத்து இவங்களுக்கு போட்டிருக்காங்க. குரூப் போட்டோல தெரியுது. ஐசிசியுடைய சேர்மன் ஜெய்சா என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் தலையிட்டு ஐசிசி நிர்வாகத்துக்கிட்ட பேசி அது எப்படி நீங்க கொடுக்காம இருக்கலாம் அப்படின்னு பேசி பிராத்திகா ராவல் அவர்களுக்கு தனியாக மெடல் வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ இது மாதிரி ஒரு சாதாரண விஷயம் தான் அவருடைய பொறுப்புக்கு, ஆனா அதை பண்ணியிருக்காருல்ல. இது மாதிரி பல சின்ன சின்ன விஷயங்களை பெண்கள் கிரிக்கெட் அணியை முன்னேற்றுவதற்காகவும் அதுக்கு வந்து கொஞ்சம் இன்னும் நல்ல ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கறதுக்காகவும் பல ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காரு ஜெய்சா. அந்த ஜெய்சாவை ராகுல் காந்தி விமர்சனம் பண்றாரு அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. சரி, அவர் யார், சரத்பவார் இருக்கார்ல, அவர் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தப்ப அவர் பிசிசிஐ உடைய தலைவராக இருந்தார். சரத்பவாருக்கு நல்ல கிரிக்கெட் விளையாட தெரியுமா? அவர் தான் சச்சினை உருவாக்குனாரா? அவர் பிசிசிஐ உடைய தலைவராக இருந்திருக்காரு உங்களுடைய ஆட்சி காலத்துல அப்படின்னு இப்ப பாஜக ராகுல் காந்தி அவர்களை மடக்குறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திருச்சி சூர்யா இருக்கார்ல, அவர் bjp ல இருந்தெல்லாம் விலகிட்டாரு. இப்ப சமீபத்தில் ஒரு யூடியூப் சேனலுக்கு நேர்காணல் கொடுத்திருக்காரு. அந்த நேர்காணல்ல அண்ணாமலை குறித்து திருச்சி சூர்யா ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணாமலை அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு தலைவர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். செய்தியாளர் சந்திப்பு அப்படின்னா ரொம்ப ஆக்ரோஷமா பேசுவாரு, ரொம்ப தைரியமா பேசுவாரு, மேடைகளில் ரொம்ப ஆவேசமா ரொம்ப தைரியமா பேசுறவர் அண்ணாமலை அவர்கள். திருச்சி சூர்யா என்ன சொல்றாருன்னா, பத்திரிகையாளர் சந்திப்பு மேடையில மட்டும் அப்படி கிடையாது, அவர் நார்மலாகவே அண்ணாமலை அவர்கள் ரொம்ப தைரியமானவர் தான். அவர்கிட்ட எது நம்ம போய் பேசினாலும் நான் இருக்கேன், நீங்க துணிஞ்சு பண்ணுங்க, நான் உங்க பின்னாடி நிக்கிறேன் அப்படின்னு இப்படி மோட்டிவேஷன் கொடுப்பாரு அண்ணாமலை. இப்போ ஒரு விஷயம், ஒரு இடத்துல ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, இந்த விஷயத்த அரசியலாக நம்ம வந்து பேசலாமா அப்படின்னு அண்ணாமலைகிட்ட கேட்டா, தைரியமா பேசுங்க பிரதர், நான் இருக்கேன் கூட, கவலையே படாதீங்க அப்படின்னு இப்படி நிர்வாகிகளுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடியவர், பூஸ்டப் பண்றவர் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அதனால இந்த தைரியம் வீரம் அவர் பத்திரிகையாளர் சந்திப்பு மேடையில மட்டும் இல்ல, நார்மலாகவே அண்ணாமலை அப்படிதான் தைரியமானவர், அதிரடியான பாலிடிக்ஸ் பண்றவர் அப்படின்னு திருச்சி சூர்யா பேசியிருக்காரு. ஸோ இந்த விஷயத்தை நீங்க உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா தமிழக மக்கள் விரும்புறது இந்த அதிரடி அரசியலை தாங்க. ஏன் bjp 3% இருந்து 12% மாறுனுச்சு தெரியுமா அண்ணாமலையுடைய பீரியட்ல? அதிரடி அரசியல்னாலதான். ஆனா அப்படி இருந்த bjp இப்ப மறுபடியும் ரொம்ப அமைதியாக இருக்கிற இடமே தெரியல அப்படிங்கிற மாதிரி இப்ப அதனுடைய வளர்ச்சி வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ இதுதான் தொண்டர்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய ஆதங்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. நம்ம தானே தமிழக அரசியல்ல பேசு பொருளா இருந்தோம் அண்ணாமலை எராவில், இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசுறதை நம்ம கேட்கிறோம். இப்போ விஜயை பத்தி ஒரு பெரிய டாக் இருக்குல்ல டிஎன் பாலிடிக்ஸ்ல. அண்ணாமலை bjp மாநில தலைவராக இருந்திருந்தா விஜயை பற்றி தமிழக அரசியல்ல பேசக்கூடிய இந்த டாக்கே மிகப்பெரிய அளவுல குறைஞ்சிருக்கும். ஏன்னா அதற்கு இடம் அண்ணாமலை கொடுத்திருக்க மாட்டாரு. இவர் திமுகவுக்கு எதிராக புதுசு புதுசா இன்னோவேட்டிவா ஏதாவது ஒரு விஷயங்களை பண்ணி களத்தை திமுகவா என்டிஏவா இப்படின்னே வச்சிருப்பாரு. அவர் போனதுக்கு அப்புறம் அதன் பிறகு வந்தவர்கள் ப்ராப்பரா வழி நடத்தல. அவர் எடுத்தோனே சொல்லிட்டாரு, நான் தென்றலா தான் இருப்பேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரா. அதிமுகவும் பெரிய அளவுல திமுகவுக்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுக்கலையா? அதனால பாத்தீங்கன்னா இப்ப விஜய்க்கு டிஎன் பாலிடிக்ஸ்ல ஒரு இடம் வந்து கிடைச்சிருக்கு. திமுகவா டிவிகேவா அப்படிங்கிற ஒரு டாக் உருவானதுக்கான காரணமே என்டிஏ அந்த ஸ்கோப்பை வந்து கொடுத்துருக்காங்க, அந்த இடத்த வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதனால மக்கள் விரும்புறது அதிரடி அரசியல் தான். இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.